வணக்கம், நான் Sathish group and Seventh Crown சேனல்ல இருந்து இப்ப மதுரையில் ரேஸ் கோர்ஸ் பகுதியில் நிக்கிறேன். நான் நம்ம மூலிகை பாண்டியண்ணா கடைக்கு வந்திருக்கேன்.
இந்த இருக்குல்ல சார், வண்டி கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆ
அந்த வண்டி கொடுத்து ரெண்டு மாதம் ஆச்சு. அது எங்களுக்கு வந்து பெரிய அதிகாரிகளுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்க கொள்கிறேன் இது மூலியமா.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதாவது சார், இது வந்து நிலவேம்பு, மலைவேம்பு, குப்பைமேனி, மேலே அரிப்பு, விசகடி, தேமல், அலர்ச்சி, சொரிசரங்கு, ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு.
சரி சரிங்க.
உடம்பு உறுப்பில் வந்து அரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, தொடர்ந்து அரிப்பு மேலே கீழே சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
இதை வந்து போட்டால் அது ஒரு வாரத்திலே சரியாயிரும்.
சரிங்க
இது வந்து கோபுரம் சோப்பு. கோபுரம்னா இந்த இருக்க செடி அந்த இருக்கு காலி ஆயிடுச்சு. அந்த செடியில் வந்து தயார் பண்ணுறது முடி உதிர்வை வந்து தடுக்கும், ஈறு பேனு பொடுகு வராது. அது போக முடக்கத்தான் இட்லி பொடி.
சரிங்க. ம். ஓ சரி சரி சரி.
முடக்கத்தான் இட்லி பொடி வந்து கையால் மூட்டு வலிக்கு இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் வந்து இட்லி தோசைக்கும் போட்டுக்கலாம்.
ஆமா. ம்.
ரெண்டாவது சாப்பாட்டில் போட்டு நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி எண்ணெய் ஊற்றி ஆமாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட கொஞ்சம் சாப்பாடு இழுக்கும்.
பருப்பு பொடி மாதிரி. ஆ சரிங்க.
இது வந்து கண்ணீர் விட்டான், அதாவது உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நரம்புகளுக்கு பூமிக்குள்ளே இருக்கிறது.
ம்.
இது வந்து வேறு.
சரி.
இது வந்து செடி, அந்த கண்ணீர் விட்டான் செடி.
ம்.
இது வந்து கிழங்கு, பாறையே குடஞ்சிட்டு போவோம்.
சரிங்க. என்ன கிழங்கு அது?
தண்ணீர் விட்டான் கிழங்கு.
தண்ணீர் விட்டான் கிழங்கு. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், பாறையே குடஞ்சிட்டு போவோம். நரம்புகளுக்கு நல்லது, உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நரம்புகளுக்கு நல்லது.
ம்.
அதை வாங்கி குடிச்சு சாப்பிட்டீங்கன்னா உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு ஒன்றா தேவையானது கிடைக்கும்.
நம்ம இது சூப் எதுவும் வச்சிருக்கீங்களா? தண்ணீர் விட்டா கிழங்கு.
இப்போ பால் இருக்குது சார், இதோட பாலும் இருக்குது, பால் இருக்குது.
இந்த கிழங்கோட பால் இருக்கு.
அதில் வந்து நாட்டு சர்க்கரை, இந்த கிழங்கு அரைச்சி ஊற்றிருப்போம்.
ஓ
பசும்பால், நாட்டு பசும்பால் தான், பாக்கெட் பால்லாம் நாங்கள் பயன்படுத்துறது கிடையாது.
சரி. ம். இன்னைக்கு மட்டும் தான் கிடைக்குமா இல்லை டெய்லி வச்சிருப்பீங்களா?
தினசரி கிடைக்கும் சார் நம்மகிட்ட. லீவுன்னா நாங்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அறிவிச்சிருவோம் சார்.
சரி சரி சரி.
2 நாளைக்கு முன்னாடி.
இல்லையா, இப்போ தண்ணீர் விட்டா கிழங்கு பால் வச்சிருக்கீங்க இன்னைக்கு, நாளைக்கு இதே பால் கிடைக்குமா வேற கிழங்கு இருக்குமா?
ஆமாம் சார், கிடைக்கும், ரெகுலர் கிடைக்கும். ஒரே பால் தான். ஒரு மொழியை வந்து சில பேர் விரும்பி ஒரு நாளைக்கு வெந்தயக்களி சாப்பிடுவாங்க, ஒரு நாளைக்கு சூப்பு குடிப்பாங்க, ஒரு நாளைக்கு ஜூஸ் குடிப்பாங்க.
ம். அதுக்காக தான் கேட்டேன். ஆ ஆ
இந்த இருக்குல்ல சார், இது வந்து இந்த பழத்தோட ஜூஸ்.
சரி.
அதாவது சப்பாத்தி களி மெயின் ரோடுகளில் இருக்கும்.
ஆ.
இப்போ வந்து இப்போல்லாம் அழிமாட்டம் நிறைய ஆகி போச்சு. இப்போ வந்து ரோடை பூரா அழிச்சிட்டாங்க.
ம்.
தயவுசெய்து இந்த செடியை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அழிக்க வேண்டாம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பயன்படுத்துறது வந்து நம்ம பயனுள்ள மருத்துவமே இருக்கட்டும்.
ஆ. ம்.
இதில் வந்து நன்னாரி கலந்துருக்கும்.
சரிங்க.
நன்னாரி கலந்துருக்குன்னா இது வந்து உங்க சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து குடிக்கிறது இல்லை, அதனால இருக்கும்.
ம்.
நன்னாரி கலந்தால் உடம்பு வலுவேறும், ரத்தம் ஊறும்.
ரொம்ப சிறப்பு.
சப்போஸ் ஆமாம், சப்போஸ் ஒரு குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல, குழந்தை இல்லை அப்படின்னா இதை வந்து பழத்தை வந்து லேசாக ஒரு 3 பழம் எடுத்துக்கிட்டு லேசாக தண்ணியில் அலசணும்.
ஆ. ஆமா. ம். சரிங்க.
ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நல்லா கொல கொலன்னு நைஸாக அடிச்சுக்கிட்டு, பால் இல்லைன்னா பால் பிடிக்காம தண்ணி.
ம்.